கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா 51:14. சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான். அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. சில சமயங்களில் நமக்கு வரும் ஆபத்தான சூழ்நிலைகள் நம் இருதயத்தை கடினப்படுத்தி நம்மை பயமுறுத்தக்கூடும். யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் படுகுழிக்குள் தள்ளப்பட்டான். கர்த்தரோ அவனை வெளியே எடுத்து எகிப்துக்கு கொண்டு சென்றார். அங்கும் அவன் பல பாடுகள் பட்டு அடிமை வாழ்க்கை வாழ்ந்து போத்திபாரின் மனைவி நிமித்தம் சிறையில் அடைக்கப்பட்டான். ஆனாலும் அவன் கிடங்கிலே சாகவும் இல்லை. ஆனால் கர்த்தர் அவனை நினைத்தருளி அவனுக்கு மட்டுமல்ல, எகிப்து தேசம் முழுவதற்கும் அப்பம் குறையாமல் செயல்பட ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாகவும் அவனை உயர்த்தினார். காரணம், கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவனும் கர்த்தரோடே இருந்தான். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நமது வாழ்விலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் சிறை போன்ற உணர்வு அல்லது அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம். அவற்றிலிருந்து நாம் விடுதலையாவது எப்படி என்று கலங்கி கொண்டிருக்கலாம். அன்று யோசேப்பு கர்த்தருக்கு உண்மையாக இருந்து அவரையே சார்ந்து கொண்டது போல இன்று நாமும் கர்த்தருக்கு உண்மையாக இருந்து அவரையே சார்ந்து கொண்டு அவருடைய நேரத்திற்காக காத்திருக்கும் போது தேவன் தாமே நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்முடனே கூட இருந்து நம்மை பலப்படுத்தி நமது சிறையிருப்புகளை உடைத்தெறிந்து நமக்கு விடுதலை அளித்து நமது தலையை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.